Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. நெல்லையில கடந்த வாரம் கொடூரமா வெட்டி கொலை செய்யப்பட்ட பசுபதி பாண்டியனின் ஆதரவாளர் தீபக் ராஜாவுடைய உடலை ஏழு நாட்களுக்கு பிறகு உறவினர்கள் பெற்றுக்கொண்டாங்க. இதனை அடுத்து முன்னூறுக்கும் அதிகமான டூ வீலர்ஸ் கார்கள் புடைசூழ தீபக் ராஜாவுடைய உடல் ஊர்வலமா எடுத்து செல்லப்பட்டிருக்கு. நெல்லை மாவட்டம் மூன்றடைப்புக்கு பக்கத்துல வாகை குளத்தை சேர்ந்தவர் deepak raja, முப்பது வயதாகுது. இவர் கடந்த திங்கட்கிழமை தனது காதலியோட பாளையங்கோட்டைக்கு பக்கத்துல இருக்கிற கேடிசி நகர்ல இருக்கிற ஒரு பிரபலமான ஹோட்டல்ல சாப்பிட்றதுக்காக போயிருக்காரு. அப்போது அங்கு வந்த கும்பல் ஒன்று கண்ணுமிக்கிற நேரத்துல அரிவாளால ஹோட்டல் வாசல்லையே வைத்து தீபக் ராஜாவை அவருடைய காதலி கண் முன்பாகவே கழுத்து மற்றும் முகத்துல சரமாரியாக வெட்டி சாச்சாங்க. ரத்த வெள்ளத்துல சரிந்த deepak raja சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து போனாரு. தனது கண் முன்பாகவே காதலனை வெட்டி கொலை செய்ததை பார்த்து தீபக் ராஜாவுடைய காதலி கதறி அழுதாங்க. இது பற்றி தகவல் அறிந்த பாளையங்கோட்டை போலீசார் மற்றும் நெல்லை மாநகர காவல் துணை ஆணையர் உள்ளிட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து விசாரணையை மேற்கொண்டாங்க. முதல் கட்ட விசாரணையில deepak raja மீது ஏற்கனவே கொலை உள்ளிட்ட சில வழக்குகள் நிலுவையில இருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பா ஜாதி ரீதியா நடைபெற்ற பல்வேறு குற்ற சம்பவங்கள்ல தீபக் ராஜாவுக்கு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அதாவது தென் மாவட்டங்கள்ல குறிப்பிட்ட இரண்டு சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஜாதி பின்னணியோடு அடிக்கடி மோதிட்டு இருக்காங்க. அதன் தொடர்ச்சியா thoothukudi மாவட்டத்துல கடந்த இரண்டாயிரத்து பதினாறுல நடைபெற்ற இரட்டை கொலை மற்றும் நெல்லை மாவட்டம் தாழையூத்துல நடைபெற்ற மற்றொரு கொலை வழக்கிலும் கூட தீபக் ராஜாவுக்கு தொடர்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த கொலை சம்பவம் தொடர்பா வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில ஆறு தனிப்படைகள் அமைத்து போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வந்தாங்க. தற்போது வழக்கில் நான்கு பேரை வந்து போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. கொலை வழக்குக்கு மூளையாக செயல்பட்டது பிரபல ரவுடியான லெப்ட் முருகன் மற்றும் நவீன், இவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதனை அடுத்து அவங்க உட்பட நான்கு பேரை காவல்துறையினர் கைது செஞ்சிருக்காங்க. இதுவரைக்கும் இந்த வழக்குல பனிரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதற்கிடையே தான் அவரது உடல் உறவினர்களால பெற்றுக்கொள்ளப்படாமலேயே ஏழு நாட்கள் மருத்துவமனையிலே தான் வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் போலீசார் ஒரு வழியா பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தி தீபக் ராஜாவுடைய உடலை பெற்றுக்கொள்வதற்கு அவரது உறவினர்கள் எல்லாம் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இதற்கடுத்து மருத்துவமனையில வைக்கப்பட்டிருந்த தீபக் ராஜாவின் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ந்து நெல்லையிலிருந்து வளையங்குளத்திற்கு அவரது உடலை வந்து ஊர்வலமா எடுத்துட்டு போறதுக்கு உறவினர்கள் திட்டமிட்டாங்க. சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட டூ வீலர்ஸ் கார்கள்ல அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாம் அப்படியே தொடர்ந்து ஊர்வலமாவே போயிட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு கிலோமீட்டர் தொலைவுக்கு நான்கு மணி நேரமா கடந்து சென்ற பிறகு அவரது உடலை வந்து அடக்கம் செய்யலாம் அப்படின்னு திட்டமிட்டாங்க. அதன்படிதான் நடந்திருக்கு. தொடர்ந்து அவருடைய ஆதரவாளர்கள், உறவினர்கள், நண்பர்கள் உள்ளிட்ட பலரும் வந்து இறுதி அஞ்சலி செலுத்தியிருக்காங்க.
இதன் காரணமா அந்த பகுதிகளில் ஏதாவது பிரச்சனை ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால சுமார் இரண்டாயிரத்துக்கும் அதிகமான போலீசார் அந்த மாவட்டத்துல பல்வேறு பகுதிகளிலும் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருந்தாங்க. தீபக் ராஜாவுடைய ஊர்வலத்தின் போது மட்டுமே பாத்தீங்கன்னா சுமார் ஐநூறு போலீசார் உடனிருந்திருக்காங்க. இது தொடர்பான காட்சிகள் தான் தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு.
அந்த கொலையாளிக்கு இத்தனை லட்சம் ரூபாய் வாரி வழங்கியது யார்? அவர் எதற்காக வந்து இந்த ஏவ வேண்டும்? இதனுடைய பின்னணி எல்லாம் என்பது வந்து காவல்துறை கண்டுபிடிக்கணும்ல. வெறும் கூலிப்படை, இது ஜாதிய ரீதியாக படுகொலை என்று சொன்னால் மட்டும் போதுமா? நாம் என்ன சொல்றோம்? ஒரே சாதிக்குள் ப- படுகொலை செய்து கொண்டாலும், இன்னொரு சாதி இன்னொரு சாதி மோதிக்கொண்டாலும், இன்னொரு மதமும் இன்னொரு மதம் மோதிக்கொண்டாலும் எல்லாமே தவறு என்ற அடிப்படையில் தான் பார்க்கிறோம். திருநெல்வேலியினுடைய ஒரு பட்ட பகல ரெண்டு மணிக்கு பதினஞ்சு பேர் கொண்ட கும்பல் ஒரு இளைஞனை வழிமறைத்து படுகொலை செய்யணும்னா அந்த பகுதியில எப்படி வந்து மக்கள் வந்து ஆஹ் ஒரு பொருள் வாங்குவதற்காக கிராமங்கள்ல இருந்து எப்படி வருவாங்க, எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ அந்த அச்சம் தானே நிலவும்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.